ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா சலங்கை ஒளி சீரியலோட எபிசோட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேற்றுக்கான எபிசோடில் அபூர்வா வந்துட்டு பூமியை சரத்சந்திரா தலை மேலே கை வச்சு உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கு பூமி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருப்பாங்க. இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு அவங்க வந்துட்டு உண்மையை சொல்லிடுவாங்க. ஆமாம், நான் ககனை லவ் பண்ணுறேன், அதனால தான் நான் அவரை ஆஃபீஸில் பிஏவாக வேலை செஞ்சிட்ருக்கேன், எனக்கு ககன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சரத்சந்திரா கிட்ட சொல்லிடுவாங்க. சரத்சந்திராவுக்கு கோவம் வந்துடும். உடனே சரத்சந்திரா கோவப்பட்டுட்டு, நான் எப்படியெல்லாம் நான் உன்னை நம்பியிருந்தேன், கடைசியில் நீயே எனக்கு துரோகம் பண்ணிட்டல, இனிமேல் மூஞ்சிலே முழிச்சிடாத, இந்த வீட்டை விட்டு வெளியே போ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே அமுச்சு விட்ருவாங்க. அதுக்கப்புறம் பூமியும் அழுதுகிட்டே வெளியே வந்துடுவாங்க. இது எல்லாம் கிருஷ்ணபிரசாத் பார்த்துட்டு இருந்துட்டு சாரதா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க நடந்த விஷயத்தையெல்லாம். அப்புறம் உடனே சாரதா ககனை கூப்பிட்டு, ககன் போய் நீ பூமியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு ககன் வந்துட்டு, நான் எதுக்கு அவளை போய் கூட்டிகிட்டு வரணும், அவள் தான் சரத்சந்திரா கிட்ட சந்தோஷமாக தானே இருக்கா, நான் எதுக்கு இப்போ அவளை அங்கே போய் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ககன் சொல்லுவாங்க. சந்தோஷமாவா, என்னப்பா இப்படி சொல்லிகிட்டு இருக்க, அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்களாமா, அவள் சரத்சந்திரா கிட்ட டேரெக்டாகவே உன்னை நான் லவ் பண்ணுறேன், நீ தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாலாமா, அதனால் அவருக்கு பிடிக்காமல் அவர் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாராமா, அவள் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியல, முதல்ல நீ அவளை தேடி கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்ன உடனே ககனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். சரி எப்படியாவது அவளை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. கிளம்பிட்டு ஒவ்வொரு இடத்துலையா தேடிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் செரி காமிப்பாங்க. செரி இருந்துட்டு பூமிக்கிட்ட கேட்பாங்க, என்ன பூமி நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு பூமி இருந்துட்டு சத்தமாக, ஆமாம் நான் உங்கள் அண்ணனை தான் லவ் பண்ணுறேன், அவர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக சொல்லிடுவாங்க. உடனே செரிக்கு ரொம்ப அழுக வந்துடும், ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்துட்டு அழுதுகிட்டே நடந்து போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு ககன் பூமி தேடிட்டு இருப்பாங்க. அப்போன்னு பார்த்து தரணி ஞாபகம் வந்துடும் ககனுக்கு. உடனே தரணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. தரணியாக இருக்கிறது பூமி தானே, பூமி ஃபோன் எடுப்பாங்க. ஃபோன் எடுத்துட்டு ஹலோ அப்படிம்பாங்க. அப்புறம் இவங்க இருந்துட்டு, என்ன தரணி உனக்கு எல்லா விஷயம் தெரியுமில்ல ஃபஸ்ட்டே, ஏன் நீ இந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்லலை, பூமி என்னைய தான் லவ் பண்ணுறா அப்படிங்கிற விஷயம்லாம் உனக்கு தெரியுமில்ல, ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு, இப்போதைக்கு என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, இப்போ நான் எதுவும் பேசுகிற நிலமையில இல்லை, ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க. அப்புறம் உடனே ககனுக்கு டவுட் வந்துடும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுவாங்க.
அதுக்கப்புறம்
அப்புறம் ஒவ்வொரு இடத்துலையா தேடிட்டு இருப்பாங்க. பூமி வந்துட்டு ஒரு பார்க்கில் அழுதுட்டு இருப்பாங்க. அப்புறம் ஒவ்வொரு இடத்துலையும் தேடிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த பார்க்குக்கிட்டே வந்துட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு மறுபடியும் தரணிக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. தரணியாக இருக்கிறது பூமி தானே, பூமி எடுத்து ஹலோ அப்படிம்பா. மறுபடியும் எதுக்காக ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கீங்க, முதல்ல ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அப்புறம் இந்த வாய்ஸ் இங்கே தான் எங்கேயோ கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ககனுக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாயிரும். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துல தேடிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த பார்க்கில் பூமி படுத்துட்டு அழுதுட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பூமிக்கு நேராக போய் நின்றுக்கிட்டு அதே நம்பருக்கு மறுபடியும் கால் பண்ணுவான். கால் பண்ணோடனே பூமி எடுத்து, உங்களுக்கு ஒரு டைம் சொன்னால் புரியாதா, நான் இப்போ எதுவும் பேசுகிற நிலமையில ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப கரெக்டாக முன்னாடி வந்து நிற்கிறத ககன் பார்த்துருவாங்க. ககனை பார்த்தோன்னே பூமிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இன்னும் அதிகமாக அழுகிறக்கு ஆரம்பிப்பாங்க. ககன் அப்போ சொல்லுவாங்க, இங்கே பாரு பூமி, பார்ட்டிலேயே எனக்கு தெரியும் நீ என்னை லவ் பண்ணுற அப்படிங்கிறது.
அந்த
அப்புறம் அந்த பிக்னிக் விஷயத்தில் நான் கன்ஃபார்மே பண்ணிவிட்டு நீ என்னை லவ் பண்ணுற அப்படிங்கிறத. அப்படியெல்லாம் இருந்தும் நீ என்கிட்ட ஏன் மறைக்கிறேங்கிறது தெரியாமல் புரியாமல் தான் இருந்தேன். ஆனால் அது இப்போ நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். நீ வந்துட்டு என்னை மறக்க முடியாமல், என்னை பார்க்காம இருக்க முடியாமல் தரணியாக வேஷம் போட்டுக்கிட்டு பியவாக இருந்த.
என்கிட்ட
பத்தாததுக்கு நான் செய்கிற தப்புக்களை பூமியாக சொல்லாமல் தரணி மூலமாக சின்ன சின்ன பிளாக்மெயில் பண்ணிவிட்டு என்கிட்ட சொன்னீங்க. அப்போவே எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு நீ என்னை எவ்வளோக்கு எவ்வளோ லவ் பண்ணுற அப்படிங்கிறது. இதை கூட புரியாத முட்டாள் கிடையாது நான். இனிமேல் ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ண மாட்டேன். பூமி I love you அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக சொல்லுவாங்க. உடனே பூமி வந்துட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பூமி இருந்துட்டு I love you Gagan, நீங்கள் தான் என்னுடைய வாழ்க்கை, நீங்கள் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சும் கூட பார்க்க முடியாது, நீங்கள் தான் என்னுடைய உயிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படியே ககன் பார்க்க, அதுக்கப்புறம் பூமி பார்க்க, அப்படியே கொஞ்ச நேரம் ரொமான்டிக் போயிட்டே இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ககன் கேட்பாங்க, நீ வந்து என்னை லவ் பண்ண, அதனால் உன் மனசில் நான் இருந்தேன், அந்த சம்மதமே இல்லாமல் சரசந்திராவுக்கு எதுக்கு அவ்வளோ இடம் கொடுத்து வச்சுருக்கேன் உன் மனசில், என்ன காரணம், அவர் என்ன உன் சொந்த அப்பாவா என்ன, நம்ம லவ்வை சொல்கிறதுக்கு அவர்கிட்ட அவ்வளோ பயந்துட்டு இருக்கேன், என்ன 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 எதுக்குன்னு எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கிட்ட ககன் கேட்பாங்க. அதுக்கு பூமி இருந்துட்டு, நீங்கள் என்னுடைய லவ்வை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, எனக்கு அது போதும், நீங்கள் அதை பற்றி மட்டும் என்கிட்ட பேசாதீங்க, காலம் வர்றப்போ உங்களுக்கே அது புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி ஓகே, நான் அதை பற்றி கேட்கல, வா நம்ம வீட்டுக்கு போகலாம், எங்கள் அம்மா கிட்டே நான் சொல்லியிருக்கேன், நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே பூமி இருந்துட்டு, இல்லை நான் வரமாட்டேன், நான் வீட்டுக்கெல்லாம் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கெல்லாம் வரலையா, நான் காதலிக்கிற பொண்ணை இப்படியே நான் ரோட்டில் விட்டுட்டு வரக்கு என்னால் எப்படி முடியும், நான் இப்படி சொன்னால் நீ கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தூக்கிட்டு போய் எடுத்து போய் காரில் உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சுட்டு கதவை சாத்தி, டோர் கதவை சாத்தி சாரதாக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
சாத்திட்டு.
சாரதா கிட்ட, அம்மா நான் பூமியை பார்த்துட்டேன், பூமியை பார்த்துட்டு கூட்டிகிட்டு வரேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரக்காக போவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தா பூமிக்கு வந்துட்டு ஒரு ஃபோன் வரும். அந்த ஃபோனில் வந்துட்டு சரத்சந்திரா கால் பண்ணியிருப்பார். சரத்சந்திரா வந்துட்டு இவன் இப்படி பண்ணதுனால ரொம்ப குடிச்சிட்டு அவன் மேலே கோவப்பட்டுட்டு, நீ இப்படி பண்ணிட்டல, நீ துரோகம் பண்ணிட்டல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுவாங்க. இதை கேட்டோன்னே பூமிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மறுபடியும் காரை விட்டு ககனுக்கு சொல்லாமே வெளியே எழுந்திரிச்சு ஓடி போயிடுவாங்க.
இன்னொரு
ஒரு பக்கம் செரி வந்துட்டு குடிச்சிட்டு அழுதுட்டுருப்பாங்க. அப்புறம் தன்னோட கடைசி தங்கச்சியான பிந்து வந்துட்டு சமாதானப்படுத்திட்டு இருப்பாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல நீ கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு லவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு கேட்காம நீ இப்படி பண்ணிவிட்டு இப்போ நீ ஃபீல் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதோட எபிசோட் முடிஞ்சிடுது.